உயிருக்கு போராடிக்கிட்டு இருப்பார். டாக்டர் கூப்பிட்டு கேட்பார். அந்த டைலாக்கும் ரொம்ப ரசிச்சார் பிரகாஷ் ராவ் சார். உங்களுக்கு குடிக்கிற பழக்கம் இருக்கா அப்படின்னு. பெருங்குடியில பிறந்தனா குடிக்காமையா இருக்க முடியும் அப்படின்னாரு. சொல்லிட்டு அப்ப கேட்பாரா, இப்போ நீங்க அப்படி நிப்பாட்டக்கூடாது, கொஞ்சம் சாப்பிடணும். இல்லை டாக்டர், நான் சாப்பிட மாட்டேன். ஏன், எதுக்காக சாப்பிட மாட்டேங்க, யார் சொன்னா? ஒரு லேடி டாக்டர் அப்படின்ட்டு இருப்பார். அப்போ வாரிசு அம்மா நின்று கேட்டுட்டு இருப்பாங்க. அதாவது நீங்க உடலை மருத்துவம் பண்ணதால் நீங்க டாக்டர், என் உள்ளத்தை மருத்துவம் பண்ணி இன்னைக்கு நான் இப்படி நிக்கிறதுக்கு காரணம் வாரிசு அம்மா. ஸோ ஒரு லேடி டாக்டர் எழுதியிருப்பாங்க. சைக்காலஜிக்கல் ரைட்டிங். எனக்கெல்லாம் ஆச்சரியம். இப்பெல்லாம் நாங்கெல்லாம் எழுதிக்கிட்டு இருக்கோம். அவ்வளவு மைன்யூட்டா, அவ்வளவு, அதாவது ஒரு சின்ன காட்சியிலிருந்து எண்டு வரைக்கும், அதாவது முதல் சீன்ல இந்த பரந்த உலகத்துல எங்க என்னோட சீட்டு அப்படின்னுவாரு. அப்ப யாரோ ஒருத்தங்க போய் மிஸ் மிஸ்ன்னுவாங்க. வாழ்க்கையில எதை மிஸ் பண்ணக்கூடாதோ அதை போய் மிஸ் மிஸ்ன்றேன்னுவாரு. அங்க தட்டுற கை தட்டுங்க, எண்டு வரும். எண்டு சீன்ல அந்த அம்மா விஷத்தை குடிச்சாலும் ஓடி வரும். நீ நான் வந்துட்டேன், நீ வந்துட்ட, நான் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு. லதா, நீ விஸ்கி தானே குடிக்க கூடாதுன்னு சொன்ன, விஷத்தை குடிக்க கூடாதுன்னு சொல்லலையே அப்படின்னு அப்படியே விழுவாருங்க. அந்த எண்டு டைலாக் வரைக்கும் கை தட்டிக்கிட்டே இருப்பாங்க. இது எப்படின்னா, ஒரு தடவை நான் ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு இருக்கேங்க, ஹைதராபாத்துக்கு. அப்போ டி ராஜேந்தர் சார் என்னோட வந்தாரு. பாலமுருகன் சார் சன்னு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. சொல்ல ஆரம்பிச்சோம், நீங்க முதல் டைலாக்ல இருந்து எண்டு வரைக்கும் சொல்றாருங்க அவரு.